நோவாவுக்குமே என்ன ஆயிருக்கும்? ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கூட ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். அதுக்கு மேல அவருக்கு எப்படி இருக்கும்? என்னடா தேவன் சொல்லி தான் நம்ம கப்பலை கட்டுறோம், ரொம்ப பெருசா கட்டிக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் நம்மளை பார்த்து ஊரே சிரிக்குது, ஆனா என்ன இன்னமும் ஒன்றும் நடந்த மாதிரி இல்லை, மழையும் பெஞ்ச மாதிரி இல்லையே. ஆனாலும் கடவுளோட வார்த்தையில நம்பிக்கை வச்சு என்ன செய்யறாரு? தொடர்ந்து கட்டிக்கிட்டே இருக்காரு. சும்மா அரையும் குறையுமா கட்டியிருந்தா என்ன ஆகும்? போட்டு கிளம்புன கொஞ்ச நேரத்திலே தண்ணி ஒரு வாட்டம் இருந்தாலும் என்ன செஞ்சிருக்கும்? தண்ணி உள்ளக்க வந்து அவங்களும் அழிஞ்சு போயிருப்பாங்க. அப்போ தேவன் சொன்னதுல நோவா வந்து உண்மையா இருக்காரு. அப்ப எந்த அளவு படி கட்டணும், எப்படி கட்டணும், அவங்க வந்து முன்ன பின்ன கட்டினது கிடையாது, பார்த்ததும் கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் கப்பல். அப்ப தேவன் சொன்ன அளவு படி கரெக்டா கட்டுறாங்க. அதே போல சாப்பாடு எல்லாம் என்னது, 2 மாசம் மட்டும் சாப்பாடு கொண்டு போயிட்டு மீத நாள் கொண்டு போகலைட்டு என்ன ஆயிருக்கும்? சாப்பிடாமலே கிடந்தாலும் செத்துருப்பாங்க. அப்படியும் செய்யல. அப்போ எவ்வளவு நாள் போவோம் உலக இருப்போம்னு தெரியாது. ஆனாலும் தேவன் சொன்னபடி நிறைய சாப்பாடு அனிமல்ஸ்க்கும் இவங்களுக்கும் எடுத்து வச்சிருக்காங்க.